டேய் அடின்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வின் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் வச்சு தரமான சம்பவம் வந்து செஞ்சுருக்காரு. அடுத்து வங்கதேசுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட்டுக்கான வந்து ஸ்குவாடு கூடிய விரைவில் அறிவிக்க போகிறாங்க. கண்டிப்பாக அதில் அஸ்வின் இருக்க போகிறாரு. ஸோ அதுக்காக தீவிரமாக ப்ராக்டிஸில் ஈடுபட்டிருக்கும் அஸ்வின் அவர்கள் ப்ராக்டிஸ் மேட்ச்சில் சதம் விளாசி தரமான சம்பவம் செஞ்சுருக்காரு. ரீசனாக பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎல்ல குவாலிஃபைலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மேட்ச்சு ஃபைனல் வரைக்குமே தரமாக வந்து 50 அடித்தார். அந்த கேம் எல்லாம் பார்த்தீங்கன்னா T20 கேமில் வேறு லெவலில் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தார் ஓப்பனிங் இறங்கி. ஸோ அதனால் அஸ்வின் அதே ஃபார்மோட அதே 2020 ஸ்பீடோட அதே போட்டியை வந்து தற்பொழுது டெஸ்ட் மேட்ச்லையும் ஆடிட்டு வந்துட்டு இருக்காருங்க. வேறு லெவலில் சிக்ஸர்லாம் பறக்க விட்றாரு, மொத்தம் தெரிக்குதுங்க. பங்களாதேஷ் பவுலர்களுக்கு சவாலாக அஸ்வின் அவர்கள் இருக்க போகிறாரு. ஏன்னா டிஎன்பிஎல் கலக்கிறதோட அவர் தலைமையில் கோப்பையும் வின் பண்ணாங்க. அடுத்தது டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவருடைய பவுலிங் சொல்ல தேவையில்ல, பேட்டிங்கும் சொல்ல தேவையில்ல. அங்கே கிட்டத்தட்ட இது வரைக்குமே 5 சதத்துக்கு மேலே வந்து அடிச்சிருக்காரு. அந்த 5வது சதம் மற்றும் 6வது சதம் இன்னைக்கு இந்த சீரீஸில் அஸ்வினுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா சரியான ஃபார்மில் இருக்கார். அவர் இருக்கிற இந்த பீக்குக்கு கண்டிப்பாக பங்களாதேஷுக்கு அவர் தாங்க டஃப் தரப்போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த சீரீஸ்லேயே அவர் வந்து பெஸ்ட் ஆல்ரவுண்டர்னு சொல்லிட்டு முன்னால் அடிச்சுக்கிட்டு வரப்போகிறாரு. அதில் எந்த மாற்றமும் இருக்காது. அதே மாதிரி அவருடைய ஸ்கில்ஸ் நிறையவே வளர்ந்துருக்குங்க. அவருக்கு வயசு ஆக ஆக தான் அவருடைய பேட்டிங் கேம் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கிரிக்கெட் கரியர் ஸ்டார்ட் பண்ணும்போதே அவருடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஆப்ஷனாக மாறினார். பட் இருந்தாலுமே அந்த பேட்டிங்கு இது வந்து எபிலிட்டி அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க. அந்த கேம் அப்படியே இருக்குது. அவருடைய சின்ன வயசில் எப்படி ஸ்டார்ட் பண்ணாரோ அப்படியே இப்போவும் ஸ்டார்ட் பண்ணார். அவருடைய பங்களிப்பு பேட்டிங்கில் வேறு லெவல் 50-60 அடித்து கொடுத்து கோப்பையை வின் பண்ணுற அளவுக்கு அவருடைய சப்போர்ட் வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து இருந்திருக்கு. அந்த முயற்சியை வந்து இந்தியன் டீம்லேயும் எடுக்க போகிறாரு. அதே வேகத்தில், அதே ஸ்பீடில், அதே மாதிரி T20 forward மாதிரி டெஸ்ட்லேயும் வந்து அவருடைய கேமை வந்து கண்டினியூ பண்ண போவதாக அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அஸ்வின் இந்த பங்களாதேஷ டெஸ்ட் சீரியஸில் கண்டிப்பாக அவருக்கு ஒரு சதம் இருக்கிறது யாராலையும் மறக்க முடியாது. கண்டிப்பாக வேறு லெவலில் அவருடைய கேமை வந்து எடுத்துகிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய லெவலே வேறு லெவல் ஆக போகுது. ஏற்கனவே டெஸ்ட் பவுலர் நம்பர் 1 பவுலராக இருக்கார். இன்னும் அஸ்வினுடைய ஆதிக்கம் இன்னும் அவருடைய ஏஜ் ஆக ஆக அவருடைய ஆதிக்கம் இன்னும் அதிகரித்து கொண்டே தான் போகுதே தவிர கொஞ்சம் கூட குறையலைங்க. அந்த அளவுக்கு வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இது இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸு கண்டிப்பாக இந்தியன் டீமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஸ்வின் வந்து இன்னும் 4-5 ஆண்டுகள் இந்திய அணியில் டெஸ்ட் பவுலராக தொடரணுன்றது எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. ஏன்னா அவர் தான் இப்போதைக்கு லெஜெண்டரி பவுலர். கண்டிப்பாக அவரை மாதிரி ஒரு பவுலரும் பேட்ஸ்மேனும் கிடைக்கிறது இந்தியா டீமுக்கு அரிதுங்க. ஆனால் அவரை வச்சுக்கிட்டு ரொம்பவே யூஸ் பண்ணிக்கலாம் இந்திய அணி. கண்டிப்பாக அஸ்வின் அவர்கள் இந்த சீரியஸில் வேறு லெவலில் இன்னிங்ஸில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறாரு. மேபி வந்து அவருடைய பேட்டிங்கில் வந்து ஒரு மாற்றங்கள், பேட்டிங்கில் ஒரு செஞ்சுரி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ப்ராக்டிஸ் மேட்ச்லேயே அவருடைய நாக்கோ இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக சீரியஸில் அவருடைய பங்களிப்பு வேறு லெவலில் இருக்க போகுது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அஸ்வினுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்க போகுது, டீம் ஸ்குவாட் எப்படி கொடுக்க போகிறாங்க, என்னென்ன ஸ்குவாடில் யார் யாரெல்லாம் ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ அஸ்வினின் ஆட்டத்தை பார்த்து உங்களுடைய கருத்து என்னன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.